நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற நம்முடைய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயிருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். பிதாவே, உலக தோற்றத்திற்கு முன் நீர் என்னில் அன்பாய் இருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன். நீதியுள்ள பிதாவே, உலகம் உம்மை அறியவில்லை, நான் உம்மை அறிந்திருக்கிறேன். நீர் என்னை அனுப்பினதை இவர்களும் அறிந்திருக்கிறார்கள். நீர் என்னிடத்தில் வைத்த அன்பு அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கும் நானும் அவர்களில் இருக்கும்படிக்கும் உம்முடைய நாமத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன், இன்னமும் தெரியப்படுத்துவேன் என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துடைய அன்பை பாருங்க. அவர் நமக்கு செய்த ஒவ்வொரு காரியத்தையும் நினைக்கும் போது நம்முடைய உள்ளம் நன்றியினால பூரிக்கிறது. இந்த வசனங்களில மகா பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிறார். இந்த ஒரு மனம் ஒற்றுமையில வருகிற மகிமையை குறித்து அவர் இங்கு பேசுகிறார். இந்த ஒரு மனதின் மகிமை எவ்வளவு மேன்மையானது. இது யாருக்கு இந்த மகிமை அளிக்கப்படுகிறது? கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு. கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவர்களுக்கு பிதாவினால் அருளப்பட்ட கிறிஸ்துவுக்கு அளிக்கப்பட்ட மகிமை அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமை, தேவ மகிமை எப்பொழுது வெளிப்படுகிறது? ஒரு மனதின் ஆவியினால கிறிஸ்துவும் நாமும் ஒரு மனமாக ஒரே ஏகமனதாய் நாம கிறிஸ்துவில் நிலைத்திருக்கும் போது இந்த மகிமை வெளிப்படுகிறது. இந்த அன்பும் இந்த ஒரு மனமும் கிறிஸ்துவில ஒரு மனமாய் நிலைத்திருக்கும் போது கிறிஸ்துவின் அன்பினால நாம நிரப்பப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, கிறிஸ்துவின் அன்பினால நம்ம நிரப்பப்படும் போது சக மனிதர்கள் ஒருவர் மேல நம்ம ஒருவர் அன்பாய் இருக்கிறோம். இந்த இருபத்தி ஐந்தாம் வசனமும் இருபத்தி ஆறாம் வசனமும் இதை குறித்து நம்ம பார்க்கிறோம். நாம கிறிஸ்துவை அறிகிற ஒரு அறிவு, தேவனை அறிகிற அறிவு, இது எப்படி நமக்கு வெளிப்படுகிறது? கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த தேவனை அறிகிற அறிவை நாம் என்ன செய்கிறோம்? அடைகிறோம். அப்ப இதுல நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? மூன்று முக்கியமான காரியம். நம்ம இந்த விசுவாசிகளுக்கு, கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்களுக்கு ஒரே மனம் மிக மிக முக்கியம். ஒரு மனது, ஏக சிந்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கிறிஸ்துவை விசுவாசிக்கிற கூட்டத்திற்கு ஆண்டவருடைய தேவ அன்பு தான் எப்படி இருக்குது? அஸ்திபாரமா இருக்கிறது. ஏன் அப்படின்னா தேவனுடைய அன்பு ஆழமானது, தேவனுடைய அன்பு பட்சபாதம் பார்க்காதது, தேவனுடைய அன்பு மாறாது. அதனால இந்த தேவனுடைய அன்பை அஸ்திபாரமாக வைத்துதான் கிறிஸ்துவின் மேல நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம கட்ட வேண்டும். மூன்றாவது நம்ம பார்க்கிறோம், கிறிஸ்து தேவனோடு கூட உள்ள நெருக்கமான உறவு நமக்கு இருக்கும்போது தான் தேவனை நாம அறிய முடியும். அப்போ அப்ப இந்த நாளில கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற காரியம் என்ன? நம்ம இயேசுவை இயேசுவை போல நம்ம மாறுகிறதற்கு நாம ஜெபம் ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். எதற்காக நம்ம ஜெபிக்க வேண்டும்? ஒரே மனது, ஏக சிந்தை. அதுபோல நாம தேவனை அறிகிற அறிவுல நம்ம வளரணும்னா நாம தேவனோடு கூட நெருங்கி ஒரு உறவு, ஒரு வாழ்க்கை, நெருங்கின வாழ்க்கை, இயேசுவோடு இணைந்த வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். எப்படி வாழ முடியும்? ஒவ்வொரு நாள் அவர்கிட்ட பேசுறதன் மூலமாக, அவருடைய வார்த்தையை கேட்கிறதன் மூலமாக நாம அவருடைய அன்பையும் அந்த ஏக சிந்தையும் ஒரு மனதையும் நாம் என்ன செய்ய முடியும்? நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்த முடியும். அப்ப இந்த ஒரு மனம் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. கிறிஸ்துவின் ஆழமான அன்பு உறுதியான அஸ்திபாரமா நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது. கிறிஸ்து சரீரமாகிய சபையில நாம அவர் தலையா இருக்கிறார். நாம எப்படி இருக்கிறோம்? அவருடைய சரீரத்துல நாம கொடிகளாக நாம இருக்கிறோம். இந்த தெய்வீக குடும்பத்துல இணைக்கப்பட்டவர்களாக இருக்கும்போது நாம தேவனுடைய அன்பை உணர முடியும். அதை நாம நம்முடைய வாழ்க்கையில உணர்கிறது மாத்திரமல்ல, இன்னும் ஆழமாய் அவரோடு கூட நெருங்கி ஜீவிக்கிறதன் மூலமாக அவருடைய அன்பை மற்றவர்களுக்கும் வெளிப்படுத்த முடியும். இதுதான் நம்ம இந்த வசனங்களிலே நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்ட இந்த வசனங்களின்படி வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படி அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, எங்களுக்கு நீ அப்பா உம்முடைய ஒரு மனதில வருகிற ஒரே ஏக சிந்தையில கர்த்தரில் அன்பு கூறுகிறதுல வருகிற அன்பின் மேன்மையை குறி.